வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் தீபாவளி திருநாளாம் தீபாவளி பண்டிகை கோலாகல கொண்டாட்டம். புத்தாடை அணிந்து இனிப்புகளை வழங்கி பொதுமக்கள் உற்சாகம். தீபாவளி திருநாளையொட்டி நாட்டு மக்களுக்கு தலைவர்கள் வாழ்த்து. நல்லிணக்கம், மகிழ்ச்சி, செழிப்பு ஆகியவற்றை மக்களின் வாழ்வில் ஒளிரச் செய்யட்டும் என்று பிரதமர் narendramodi பதிவு. சுதேசி பொருட்களை வாங்கி பண்டிகை காலத்தை கொண்டாடும்படி குடிமக்களுக்கு பிரதமர் மோடி அழைப்பு. நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் கடின உழைப்பை கொண்டாட வேண்டும் என்றும் பதிவு. எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் எதிர்கொள்ள அரசு தயாராக உள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டம். பாரிஸின் பிரபல லூவர் மியூசியத்திலிருந்து கிரீடம் உள்ளிட்ட அரிய பொருட்களை திருடிச் சென்ற நான்கு கொள்ளையர்கள். குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று அதிபர் இமானுவேல் மெக்ரான் உறுதி. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் குறைந்தது. பங்கு சந்தைகளில் குறிப்பிடத்தக்க ஏற்றம். ஹாங்காங்கில் ஓடுபாதையிலிருந்து விலகி கடலில் விழுந்த சரக்கு விமானம். இரண்டு பேர் உயிரிழப்பு, நான்கு பேர் பத்திரமாக மீட்பு. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர். இந்தியாவை வென்று அரையிறுதிக்கு முன்னேறியது இங்கிலாந்து. வங்கக்கடலில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. பதினெட்டு மாவட்டங்களுக்கு இன்று கனமழை எச்சரிக்கை.
விரிவான செய்திகள். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் தீபாவளி திருநாள் வழக்கமான உற்சாகத்துடனும் கோலாகலமாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தீபாவளி இந்தியாவின் மிகவும் பிரபலமான பண்டிகைகளில் ஒன்றாகும் என்றும் மிகுந்த ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். இருளின் மீது ஒளியின் வெற்றியையும், அறியாமையின் மீது அறிவும், தீமையின் மீது நன்மையின் வெற்றியையும் இந்த பண்டிகை குறிக்கிறது என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள செய்தியில் தீபாவளி பண்டிகை தீமையின் மீது நன்மையின் வெற்றியையும் அறியாமையின் மீது அறிவு பெற்ற வெற்றியையும் கொண்டாடுவதாக கூறியுள்ளார். அனைவருக்கும் அமைதி, செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்க பிரார்த்திப்பதாகவும் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi தனது பதிவில் இந்த தீப திருநாள் நம் வாழ்வில் நல்லிணக்கம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஆகியவற்றை ஒளிரச் செய்யட்டும் என்றும் நம்மை சுற்றி நேர்மறை உணர்வு நிலவட்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள பதிவில் அனைத்து மக்களின் செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியத்திற்காக பகவான் ராமரை பிரார்த்தனை செய்ததாக கூறினார். தேசம் முழுவதும் அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படுகின்ற தீபாவளி திருநாளான தீபாவளி பண்டிகை நல்வாழ்த்துக்களை நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணபிரான் நரகாசுரனை வீழ்த்தி தர்மத்தை நிலைநாட்டிய இந்த தினத்தில் அனைவரது வாழ்விலும் துன்பம் அகன்று இன்பமான சூழல் ஒளி பெறட்டும், நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா வளமும் மகிழ்வும் பெற்று நலமுடன் வாழ்ந்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வதோடு பாதுகாப்பான முறையில் பட்டாசுகளை வெடித்துக் கொண்டாட அனைவரையும் அன்புடன் வேண்டுகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் தீபாவளி திருநாள் உற்சாகத்துடனும் கோலாகலமாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதிகாலையிலேயே எழுந்த மக்கள் புத்தாடை அணிந்து கோவில்களுக்கு சென்று மக்கள் வழிபாடு மேற்கொண்டு வருகின்றனர். சிறுவர்கள் பட்டாசுகளை வெடித்தும் உற்சாகத்தில் திளைத்து வருகின்றனர். தீபாவளி என்றால் தீபங்களின் வரிசை என்று பொருள். இந்த பண்டிகை வருடந்தோறும் ஐப்பசி மாதம் கொண்டாடப்படுகிறது. தீபாவளி பண்டிகையை இந்துக்கள் மட்டுமல்லாது சமணம், புத்த மதம் மற்றும் சீக்கிய மதத்தினரும் கொண்டாடி வருகின்றனர். இதனிடையே தீபாவளியான இன்று பட்டாசு வெடிக்க நேர கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து தீபாவளி பண்டிகை தினத்தன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் ஒலி எழுப்பும் பட்டாசுகளை வெடிப்பதற்கு நேர நிர்ணயம் செய்து அனுமதி வழங்கி வருகிறது. இந்த ஆண்டும் தீபாவளி பண்டிகை தினத்தன்று கடந்த ஆண்டுகளைப் போலவே காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையிலும் பட்டாசுகளை வெடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுதேசி பொருட்களை வாங்கி நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் கடின உழைப்பை கொண்டாடுவதன் மூலம் பண்டிகை காலத்தை கொண்டாடும்படி குடிமக்களுக்கு பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்துள்ளார். பண்டிகை காலத்தில் தாங்கள் வாங்கியவற்றை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொள்ளும்படியும் பிரதமர் மோடி குடிமக்களை கேட்டுக்கொண்டுள்ளார். இது மற்றவர்களும் இதை செய்ய ஊக்குவிக்கும் என்று பிரதமர் கூறியுள்ளார். மைகவ் இந்தியாவின் பதிவிற்கு பதிலளித்த பிரதமர் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். சுயசார்பு மற்றும் பொருளாதார அதிகாரம் அளித்தல் என்ற செய்தியை வலுப்படுத்தும் வகையில் உள்ளூர் தொழில்கள் மற்றும் கைவினைஞர்களை ஊக்குவிக்கும் நாடு தழுவிய இயக்கத்தின் மத்தியில் பிரதமரின் வேண்டுகோள் வந்துள்ளது. இந்த முயற்சியை ஆதரித்து மைகவ் இந்தியா தீபாவளியை கொண்டாடுங்கள், சுதேசிக்கு அதிகாரம் கொடுங்கள் என்ற தலைப்பில் ஒரு சிறப்பு பிரச்சாரத்தை தொடங்கியது. இந்த பண்டிகை காலத்தில் சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்குவோம் என்று குடிமக்கள் உறுதிமொழி எடுக்க பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். தீபாவளி மற்றும் சத் பண்டிகைகளை முன்னிட்டு பயணிகளுக்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளை ஆய்வு செய்ய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே அதிகாரிகளுடன் நேற்றிரவு ஆனந்த் விகார் ரயில் நிலையத்திற்கு வருகை தந்தார். இந்த பயணத்தின் போது பயணிகளுடன் கலந்துரையாடி ஏற்பாடு குறித்து அவர்களின் கருத்துக்களையும் கேட்டறிந்தார். தீபாவளி மற்றும் சத் பண்டிகைகளில் தில்லி ரயில் நிலையங்களுக்கு அதிக எண்ணிக்கையிலான பயணிகள் வருகை தருவதால் அவர்களின் வசதிக்காக ரயில்வே விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளதாகவும் வைஷ்ணவ் ஒரு சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். டிக்கெட் முன்பதிவு பகுதி மற்றும் அதிக எண்ணிக்கையிலான டிக்கெட் கவுண்டர்கள் அவர்களின் பயணத்தை எளிதாக்கியுள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார். தீபாவளி பண்டிகை இன்று கொண்டாடப்படும் நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியாவில் உள்ள சரயு நதிக்கரையில் மகா தீபாராதனை நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. ஆராதனை நிகழ்ச்சியை முன்னிட்டு அயோத்தியாவில் ஆன்மீகம், கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய நிகழ்ச்சிகள், யாத்திரைகள் நடைபெற்றன. இதில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கலைஞர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த ஆண்டு இந்த தீபாராதனை நிகழ்ச்சியும் உலக சாதனை புத்தகமான கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றது. ஒரே நேரத்தில் இருபத்தி ஆறு லட்சம் தீபங்கள் ஒளியேற்றப்பட்டன. இந்த தீபாராதனையில் இரண்டாயிரத்து நூறு ஓதுவார்கள் கலந்து கொண்டு வேதங்களை ஓதினர். மாலையில் சரயு நதிக்கரையில் நடைபெற்ற மகா தீபாராதனை நிகழ்ச்சியில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கலந்து கொண்டு தீபாராதனை செய்து வழிபட்டார். ஆயிரக்கணக்கானோர் சரயு நதிக்கரையில் தீபங்களை ஏற்றி வழிபாடு நடத்தினர்.
अभिषेक हुआ श्री रामचंद्र का, जन जन के सुख का और न छोर।
பின்னர் சரயு நதிக்கரையில் பிரம்மாண்ட லேசர் ஒளியின் பின்னணியில் ராம்லீலா நிகழ்ச்சி நடைபெற்றது.
मुक्त करा प्रिय सीता को।
தீபாராதனையை முன்னிட்டு ஆயிரத்து நூறு சுதேசி ட்ரோன்கள் உதவியுடன் வானத்தில் ராமாயண காட்சிகள் அரங்கேற்றப்பட்டன. தீபாராதனை நிகழ்ச்சியை முன்னிட்டு அயோத்தியில் சரயு நதிக்கரை முழுவதும் ஒளிவெள்ளமாக காட்சியளித்தது. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கின்னஸ் உலக சாதனைக்கான சான்றிதழை பெற்றுக்கொண்டார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நடுநிலை தவறாத நம்பகமான விரிவான டிடி தமிழ் செய்திகளை காலை எட்டு மணி, பதினோரு மணி, பிற்பகல் ஒரு மணி, மாலை ஐந்து மணி, இரவு ஏழு மணி மற்றும் பத்து மணிக்கு நமது டிடி தமிழ் சேனலில் மட்டுமின்றி DD tamil news யூடியூப் சேனல்களிலும் நேரலையாக நீங்கள் காணலாம். இது தவிர காலை ஒன்பது மணி, பத்து மணி, நண்பகல் பனிரெண்டு மணி, பிற்பகல் இரண்டு மணி, மூன்று மணி, நான்கு மணி, ஆறு மணி மற்றும் இரவு ஒன்பது மணிக்கு ஐந்து நிமிட செய்திச் சுருக்கங்களாகவும் பார்க்கலாம். உலகின் எந்த பகுதியிலிருந்தும் உங்கள் கைபேசி, கணினி, தொலைக்காட்சி வழியாக செய்திகளை காண்பதற்கு டிடி tamil news என்ற யூடியூப் பக்கத்திற்கு சென்று சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
செய்திகள் தொடர்கின்றன. எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் எதிர்கொள்ள அரசு தயாராக உள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் சென்னை சேப்பாக்கம் எழிலகத்தில் உள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் முதலமைச்சர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து கோவை, நீலகிரி, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்ட அவர் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஸ்டாலின் எந்த அளவு மழை பெய்தாலும் பாதிப்புகளை தவிர்க்க தயாராக உள்ளதாகவும் கனமழை அதிக அளவில் பெய்த மாவட்டங்களில் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். டெல்டா மாவட்டங்களில் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்வது தவறான செய்தி என்றும் நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் மழையில் நனையாத வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார்.
இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல தான் அதிகமா மழை பெய்யும், புயல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கூட எடுத்திருக்கிறோம். இதுவரையும் கேம்ப்ல வந்து தங்குறதோ, அவங்கள அப்புறப்படுத்துறதோ, கடற்கரை கடலோரம் இருக்கிறவங்க, ஆற்றோரம் இருக்கிறவங்களை அப்புறப்படுத்துறதெல்லாம் இது வரைக்கும் ஒன்றும் இல்லை, இது வரைக்கும் இல்லை. எந்த விதமான பெரிய மழை வந்தாலும் அதை சமாளிப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கு.
வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள மூன்று லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் மின்கம்பங்கள் தயாராக இருப்பதாக அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். கனமழை தொடரும் நிலையில் மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் மின்வாரியத்துறை அமைச்சர் சிவசங்கர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் மின்சார தேவை மற்றும் உற்பத்தி ஆகியவை குறித்து ஆய்வு மேற்கொண்டதாக தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள மின்வாரியம் தயார் நிலையில் உள்ளதாக கூறிய அமைச்சர் சிவசங்கர், மின் மாற்றிகள் உள்ளிட்ட பொருட்கள் தேவையான அளவு இருப்பதை உறுதி செய்துள்ளதாகவும் கூறினார். ஆன்லைன் வாடிக்கையாளர் கருத்து பதிவில் முதலிடம் பிடித்து சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சாதனை படைத்துள்ளது. ஆன்லைன் வாடிக்கையாளர் கருத்து பதிவில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் முதலிடம் பிடித்துள்ளது. மேலும் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யப்படும் என்று மெட்ரோ நிறுவனம் உறுதியளித்துள்ளது. இது தொடர்பாக மெட்ரோ நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில், காமெட் என்பது உலகம் முழுவதும் உள்ள நகர்ப்புற மெட்ரோ ரயில் சேவைகளின் செயல்பாடுகளை ஒப்பிட்டு தரநிலைகளை நிர்ணயிக்கும் ஒரு சர்வதேச அமைப்பாகும். இந்த காமெட் நிறுவனம் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆன்லைன் வாடிக்கையாளர் கருத்துப்பதிவு இணையதளம் மூலம் நடத்திய வாடிக்கையாளர் திருப்தி கணக்கெடுப்பில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் பங்கேற்றது. உலகெங்கிலும் உள்ள முப்பத்தி இரண்டு மெட்ரோ ரயில் நிறுவனங்கள் பங்கேற்ற இந்த ஆய்வின் முடிவுகள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் அதிக எண்ணிக்கையிலான பங்கேற்புகள் மற்றும் சுமார் ஆறாயிரத்தி ஐநூறு வாடிக்கையாளர்களிடமிருந்து பதில்களை பெற்று சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் முதலிடம் பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழை கைதிகளுக்கு ஜாமீன் தொகை அளிப்பதில் நிலையான விதிமுறைகளை உச்சநீதிமன்றம் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஜாமீன் கிடைத்த போதிலும் அதற்கான தொகையை செலுத்த முடியாமல் சிறையிலேயே அவதிப்படும் ஏழை விசாரணை கைதிகள் நலனுக்காக தேசிய குற்ற ஆவணப்பிரிவு மூலம் நீதிமன்றங்களுக்கு ஜாமீன் தொகை செலுத்தும் திட்டம் சமீபத்தில் கொண்டு வரப்பட்டது. அதை அமல்படுத்துவதற்கான நிலையான விதிமுறைகளை கடந்த பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி உச்சநீதிமன்றம் வெளியிட்டது. இதற்கிடையே அந்த விதிமுறைகளில் மாற்றம் செய்ய கூடுதல் துணை தலைமை வழக்குரைஞர் ஐஸ்வர்யா பட்டி, நீதிமன்ற ஆலோசகர் சித்தார்த் லுத்ரா ஆகியோர் பரிந்துரைத்தனர். அதை ஏற்று நீதிபதிகள் எம் எம் சுந்தரேஷ், சதீஷ் சந்திர மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய அமர்வு நிலையான விதிமுறைகளில் திருத்தம் செய்து உத்தரவிட்டுள்ளது. அதன்படி மாவட்ட ஆட்சியர், எஸ்பி, மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைய செயலாளர் உள்ளிட்டோர் அடங்கிய அதிகாரக்குழு அமைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. எந்த ஏழை கைதியாவது ஜாமீன் கிடைத்தும் ஏழு நாட்கள் வரை சிறையில் இருந்தால் அது குறித்து சம்பந்தப்பட்ட சிறை நிர்வாகம் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைய செயலாளருக்கு தெரிவிக்க வேண்டும். அவர் கைதியிடம் பணம் இல்லை என்று உறுதி செய்த ஐந்து நாட்களில் கைதிக்காக நீதிமன்றத்திற்கு ஜாமீன் தொகை செலுத்தப்படும் என்று திருத்தப்பட்ட விதிமுறைகளில் கூறப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பாக தீபாவளியை கொண்டாட வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து பொது சுகாதாரத்துறை வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தீபாவளி பண்டிகையின் போது பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய பல்வேறு வழிமுறைகள் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பட்டாசுகள் வெடிக்கும் போது குழந்தைகளின் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளிப்பது அவசியம் என்றும், திறந்த வெளியில் பட்டாசுகள் வெடிக்க வேண்டும், மேலும் சுவாச பிரச்சனை உடையவர்கள் பொது வெளியில் வருவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையின் போது தீ விபத்துகளால் காயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உட்பட அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் தீக்காய சிகிச்சை அளிப்பதற்கான அத்தியாவசிய மருந்துகள் இருப்பதை சுகாதார அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் ஒன்பது நான்கு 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 மூன்று நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஆறு, எட்டு ஏழு ஐந்து நான்கு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு ஆகியவற்றில் தகவல் அளிப்பது அவசியம். அத்துடன் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களில் டாக்டர்கள் அழைத்தவுடன் பணிக்கு வரும் வகையில் அருகில் இருக்க வேண்டும். அதேபோல் நானூற்று இருபத்தி நான்கு வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் டாக்டர்கள் பணியில் இருக்க வேண்டும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி திருநாள் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படும் நிலையில் நாட்டின் சுற்றுச்சூழலை பாதிப்பு இல்லாமல் பேணி காப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையும் பொறுப்புமாகும். பட்டாசுகளை வெடிப்பதால் ஏற்படும் சுற்றுச்சூழல் சீர்கேடு குறித்தும் உடல் நலனில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் போதிய அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்த தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன்படி பொதுமக்கள் பட்டாசு வெடிக்கும் போது சில நிபந்தனைகளை கடைபிடிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். பொதுமக்கள் குறைந்த ஒலியுடனும் குறைந்த அளவில் காற்று மாசுபடுத்தும் தன்மையும் கொண்ட பசுமை பட்டாசுகளை மட்டுமே வெடிக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகம் உள்ளாட்சி அமைப்புகளின் முன் அனுமதியுடன் பொதுமக்கள் திறந்த வெளியில் ஒன்று கூடி கூட்டாக பட்டாசுகளை வெடிப்பதற்கு அந்தந்த பகுதிகளில் உள்ள நலச்சங்கங்கள் மூலம் முயற்சிக்க வேண்டும். அதிக ஒலி எழுப்பும் மற்றும் தொடர்ச்சியாக வெடிக்கக்கூடிய சரவெடிகளை தவிர்க்க வேண்டும். மருத்துவமனைகள், வழிபாட்டு தலங்கள் மற்றும் அமைதி காக்கப்படும் இடங்களில் பட்டாசுகள் வெடிப்பதை தவிர்க்க வேண்டும். குடிசை பகுதிகள் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய இடங்களுக்கு அருகில் பட்டாசு வெடிப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த நிபந்தனைகளை பொதுமக்கள் பின்பற்றுவதோடு சுற்றுச்சூழலுக்கு அதிக மாசு ஏற்படுத்தாத பட்டாசுகளை அரசு அனுமதித்துள்ள நேரத்தில் உரிய இடங்களில் கூட்டாக வெடித்து இந்த தீபாவளியை மாசற்ற தீபாவளியாக மாற்ற வேண்டும். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டிடி தமிழ் செய்தி பிரிவில் பணியாற்ற வாய்ப்பு. டிடி தமிழ் தொலைக்காட்சியின் செய்தி பிரிவில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றுவதற்கு பல்வேறு பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. Anchor cum correspondent grade two, anchor cum correspondent grade three, bulletin editor, video post production assistant, assignment coordinator, content executive, copy editor, packaging assistant போன்ற பல்வேறு பணிகளுக்கு பிரசார் பாரதியில் பணியாற்ற தகுதியும் விருப்பமும் உடையவர்கள் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் அவதான் dot Prasar Bharati dot O R G என்ற இணையதளத்தில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி, பணி முன் அனுபவம், ஊதியம் போன்ற மற்ற விவரங்களை தெரிந்து கொள்ள கீழ்கண்ட Prasar Bharati dot G O V dot in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம்.
செய்திகள் தொடர்கின்றன. தித்திக்கும் தீபாவளி திருநாளிலும் விடுப்பு இன்றி பணியாற்றுகின்றனர் ரயில்வே பாதுகாப்பு படையினர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ரயில் நிலையங்களில் குவிந்த பொதுமக்கள், கட்டுக்கடங்காத கூட்டம் போன்ற தகவல்களை கண்டால் நம்மில் சில பேர் அந்த பகுதியை தவிர்க்கக்கூடும். ஆனால் நல்லது கெட்டது என எந்த தகவலாக இருந்தாலும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக அங்கு முன் நின்று களப்பணியாற்றுவதில் ரயில்வே பாதுகாப்பு படையினருக்கு ஈடாக யாரையும் சொல்லிவிட முடியாது. எல்லையில் நின்று நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களுக்கு இணையாக இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்முடைய பாதுகாப்பான ரயில் பயணத்தை உறுதி செய்யும் ரயில்வே பாதுகாப்பு படையினரின் பணிச்சுமை தீபாவளி போன்ற பண்டிகை காலங்களில் இரட்டிப்பாகிவிடுகிறது. குறிப்பாக தீபாவளிக்கு ஒரு சில தினங்கள் முன்பாகவே லட்சக்கணக்கான பொதுமக்கள் சொந்த ஊருக்கு திரும்பி செல்வதால் ரயில் நிலையங்களில் கூட்டம் அலைமோதுகிறது. இதேபோன்று விடுமுறைக்கு பின்னர் பணியிடத்திற்கு அவர்கள் திரும்பும் வரை ரயில் நிலையங்களில் பொதுமக்களுக்கான பாதுகாப்பு, ரயில்களில் பயணிப்போருக்கான பாதுகாப்பு ஆகிய இரண்டையும் உறுதி செய்வதற்காக ரயில்வே பாதுகாப்பு படையினர் இருபத்தி நான்கு மணி நேரமும் களத்தில் நிற்கின்றனர். பொதுமக்களையே குடும்பத்தினராக கருதுவதால் தீபாவளி பண்டிகையின் போது அவர்களின் பாதுகாப்பிற்கே முக்கியத்துவம் அளிப்பதாக கூறுகிறார் சேலம் ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் முருகன்.
நாங்கள் கா யூனிஃபார்ம் போட்டாவே கடமை தான் முக்கியம் எங்களுக்கு. நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகும்போது எங்களுக்கு பயணிகள், ரயில்வே சொத்துக்கள், ரயில் பயணிகள், ரயில்வே இடங்களை பாதுகாப்பது எங்கள் தலையாய பணியாக இருக்கிறது. அதனால் மெயினாக எங்களுக்கு சொல்கிறது passengers and passenger area and passenger belongings, இவர்களை பாதுகாப்பது தான் எங்களை தலையாய கடமை. எங்களுக்கும் ஆசைகள் உண்டு, குழந்தைகள் உண்டு. இருந்தாலும் எங்கள் முக்கிய கடமை ரயில் பயணிகள் மற்றும் அவர்கள் உடம்பில் பாதுகாப்பது எங்கள் தலையாய கடமை உள்ளது. அதற்காக நாங்கள் நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறோம்.
காக்கி சட்டை அணிந்தபடி கம்பீரமாக காட்சியளிக்கும் ரயில்வே பாதுகாப்பு படையினருக்கும் நம்மைப் போலவே குடும்பம் உண்டு. புத்தாடை அணிந்து பட்டாசுகளை வெடித்து இனிப்புகளை சாப்பிட்டு நாம் அனைவரும் தீபாவளியை கொண்டாடுவதற்கான பாதுகாப்பான பயணத்திற்கு உறுதுணையாக இருக்கும் அவர்கள் எதிர்பார்ப்பது தங்களை எதிர்கொள்ளும் பொதுமக்களிடமிருந்து சிறிது புன்னகையைத்தான். சற்று புன்னகைத்து பாருங்கள். பனிச்சூழலால் இறுக்கமாக காணப்படும் ரயில்வே பாதுகாப்பு படையினரின் முகத்திலும் நம்முடைய உறவுகளின் சாயலை நிச்சயம் காண முடியும். தீபாவளி பண்டிகை மட்டுமல்ல, அனைத்து பண்டிகை நாட்களிலும் தங்களுடைய குடும்பத்தை மறந்து பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக அயராது உழைக்கும் ரயில்வே பாதுகாப்பு படையினரின் பணி மெச்சத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள். சேலத்தில் தீபாவளி பண்டிகையை முதியோர்கள், தூய்மை பணியாளர்கள், ஆதரவற்றோர்களுடன் பொதுமக்கள் இணைந்து தீபாவளியை கொண்டாடி மகிழ்ந்தனர். தீபாவளி பண்டிகையையொட்டி சேலம் பொன்னம்மாப்பேட்டை பகுதியில் உள்ள பொதுமக்கள் தங்கள் பகுதியில் அன்றாடம் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள், ஆதரவற்ற முதியோர்களுடன் சேர்ந்து தீபாவளியை கொண்டாடினர். இதில் கலந்து கொண்ட தூய்மை பணியாளர்களுக்கும் முதியோர்களுக்கும் உணவு வழங்கப்பட்டது.
தீபாவளி பண்டிகையை கொண்டாடும் வகையில் சென்னை விமான நிலையம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இன்று தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்றிரவு சென்னை விமான நிலையத்தில் உள்நாட்டு மற்றும் பன்னாட்டு முனையங்களில் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது பயணிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையிலிருந்து ரயிலில் கஞ்சா கடத்த முயன்ற ஒடிசாவைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டனர். நாகர்கோவில் டவுன் ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த ரயிலில் முன்பதிவு செய்யப்படாத பெட்டியில் ரயில்வே போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கிருந்த இரண்டு பெண்களிடம் பதிமூன்று கிலோ கஞ்சா இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அந்த இரண்டு பெண்களையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். அதில் ஒடிசாவைச் சேர்ந்த அந்த இரு பெண்களும் கஞ்சாவை சென்னையிலிருந்து கேரளாவுக்கு கடத்த முயன்றது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டனர். வாலாஜாபேட்டை அருகே பழைய பொருட்கள் சேகரித்து வைக்கும் குடோனில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் கருகி சேதமாகின. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த தென்றல் நகர் பகுதியில் பழைய பிளாஸ்டிக் பொருட்களை சேகரித்து வைக்கும் குடோன் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த குடோனில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சற்று நேரத்தில் குடோன் முழுவதும் தீ பரவியதால் அங்கு வைக்கப்பட்டிருந்த பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பிளாஸ்டிக் பொருட்கள் தீயில் கருகி சேதமடைந்தன. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். விபத்தால் அப்பகுதியில் சூழ்ந்த கரும் புகையால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அருகே பட்டாபிராமில் சட்டவிரோதமாக நாட்டு வெடி தயார் செய்து விற்ற இடத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர். தீபாவளியையொட்டி சட்டவிரோதமாக வீட்டில் வைத்து நாட்டு வெடிகளை தயார் செய்து விற்பனை செய்து வந்த நிலையில் நாட்டு வெடி வெடித்ததில் தீப்பற்றி வீடு முழுமையாக சேதமடைந்தது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் வீட்டில் பற்றி எரிந்த தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல் ஆணையர் சங்கர் விபத்து தொடர்பாக விசாரணை மேற்கொண்டார். இடிபாடுகளை அகற்றி தேடும் பணியை தீவிரப்படுத்த அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டுள்ளார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள பிரபல லூவர் மியூசியத்தில் பழமை வாய்ந்த கிரீடம் உள்ளிட்ட நகைகள் திருடப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று அருங்காட்சியகத்திற்குள் நுழைந்த திருடர்கள் கிரேன் மூலம் மேல்மாடி ஜன்னலை உடைத்து கிரீடம் உள்ளிட்ட நகைகளை திருடிவிட்டு மோட்டார் சைக்கிள்களில் தப்பிச் சென்றனர். நான்கு முதல் ஏழு நிமிடங்களுக்குள் நடைபெற்ற இந்த திருட்டு சம்பவத்தில் மொத்தம் எட்டு பொருட்கள் கொள்ளையர்களால் திருடி செல்லப்பட்டுள்ளன. ஹைட்ராலிக் ஏணி மற்றும் கிளாஸ் கட்டரை பயன்படுத்தி திருடர்கள் தங்கள் கைவரிசையை காட்டியது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து பதிவிட்டுள்ள பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் திருடப்பட்ட பொருட்கள் விரைவில் மீட்கப்படும் என்றும் குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
ஹாங்காங் விமான நிலையத்தில் சரக்கு விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி கடலில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். சீனாவின் ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் துபாயிலிருந்து வந்த சரக்கு விமானம் தரையிறங்கும் போது ஓடுபாதையிலிருந்து கடலில் விழுந்து நொறுங்கியது. இதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் விமானத்தில் இருந்த நான்கு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டனர். போயிங் எழுநூற்று நாற்பத்தி ஏழு சரக்கு விமானம் விபத்தில் சிக்கியதற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. கரீபியன் தீவுகளிலிருந்து அமெரிக்க கடற்கரையை நோக்கி வந்து கொண்டிருந்த போதைப்பொருள் கடத்தல் நீர்மூழ்கி கப்பலை அமெரிக்க ராணுவம் தாக்கி அழித்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் அமெரிக்காவை நோக்கி வந்து கொண்டிருந்த மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் நீர்மூழ்கி கப்பலை அழித்ததாக கூறியுள்ளார். அந்த கப்பலில் சட்டவிரோத போதைப் பொருட்கள் நிறைந்திருந்ததாக அமெரிக்க உளவுத்துறை உறுதிப்படுத்தியுள்ளதாக பதிவிட்டுள்ளார். இந்த தாக்குதலில் பயங்கரவாதிகள் இருவர் கொல்லப்பட்டதாக கூறியுள்ள அவர், இந்த நீர்மூழ்கி கப்பல் கரைக்கு வந்திருந்தால் குறைந்தது இருபத்தி ஐந்தாயிரம் அமெரிக்கர்கள் உயிரிழந்திருப்பார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். உயிர் பிழைத்த இரண்டு பயங்கரவாதிகளும் தடுப்பு காவலில் எடுக்கப்பட்டு வழக்கு தொடர அவர்களின் சொந்த நாடுகளான ஈக்வடார் மற்றும் கொலம்பியாவுக்கு திருப்பி அனுப்பப்படுவதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். கொலம்பியா மீதான வரிகளை உயர்த்தி அனைத்து நிதியையும் நிறுத்தப் போவதாகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். போதைப்பொருள் கடத்தியதாக கூறி கப்பல்கள் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இந்த அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. முன்னதாக கொலம்பிய அதிபர் குஸ்டாவோ பெட்ரோவை சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தல் தலைவர் என்று ட்ரம்ப் அழைத்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் கொலம்பிய கிளர்ச்சி குழுவுடன் தொடர்புடைய ஒரு கப்பலை அமெரிக்க படைகள் தாக்கியதாக அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட்டர் ஹெக்ஸேத் அறிவித்துள்ளார். இதனிடையே அந்த படகு கிளர்ச்சி குழுவுக்கு சொந்தமானது அல்ல, ஒரு எளிய குடும்பத்தைச் சேர்ந்தது என்று கொலம்பிய அதிபர் விளக்கம் அளித்துள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் தங்கம் தொன்னூற்றி ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு எண்பது ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை மாற்றமின்றி நூற்று தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இந்திய பங்குச் சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் நானூற்று எழுபத்தி ஆறு புள்ளிகள் உயர்ந்து எண்பத்து நான்காயிரத்து நானூற்று இருபத்தி எட்டு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் நிப்டி நூற்று இரண்டு புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று பதினோரு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஐந்து காசாக உள்ளது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்து நான்கு காசாகவும் உள்ளது.
பதிமூன்றாவது மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் இங்கிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் இந்திய அணி நூலிழையில் வெற்றி வாய்ப்பை இழந்தது. இந்தூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது. நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் அந்த அணி எட்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி எண்பத்தி எட்டு ரன்களை குவித்தது. அந்த அணியினைச் சேர்ந்த ஹீத்தர் நைட் சிறப்பாக விளையாடி நூற்று ஒன்பது ரன்களை குவித்தார். அடுத்து இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய மகளிர் அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி எண்பத்து நான்கு ரன் எடுத்தது. இதன் மூலம் நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து நடப்பு தொடரில் மூன்றாவது அணியாக அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இங்கிலாந்து மொத்தம் ஒன்பது புள்ளிகள் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல் உள்ளிட்ட பதினெட்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த வாரத்திற்குள் இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல் உள்ளிட்ட பதினெட்டு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.